om muruga சரணம். வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளை, காலத்தின் கட்டாயமாக உன் வாழ்க்கையில் இந்த விஷயம் நடந்தே தீரணும்னு இருந்ததால தான் அந்த நல்ல விஷயத்தை நடத்தி கொடுப்பதற்காக உன் அப்பன் murugan இப்போது உன்னை பார்க்க வந்திருக்கேன். நீ எந்த விஷயம் நடக்கணும் நீண்ட நாளாக எதிர்பார்த்தியோ அதை நல்லபடியாக உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுக்கணும்னு நான் முடிவெடுத்துட்டேன். அதிர்ஷ்டசாலியான என் பிள்ளையாகிய நீ இன்றே இப்பொழுதே கேட்டுவிட்டால் கண்டிப்பாக உன் வாழ்க்கையில் எல்லாமே நல்லபடியாக நடந்து முடிந்துவிடும் என் செல்வமே. நீ மன நிம்மதியோடு வாழ்வதற்கு என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் நான் சிறப்பாக செஞ்சுட்டேன். நீயும் உன் வாழ்க்கையை அதன் போக்கிலேயே விட்டுட்டு அனுசரிச்சுக்கிட்டு வாழ்க்கையை சகிச்சுக்கிட்டும் சமாளிச்சுக்கிட்டும் வாழ பழகிட்டீனா இனி நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் நிச்சயம் நல்லபடியாக நடந்து முடிஞ்சிடும் என் செல்வமே. எந்த ஒரு மனிதனும் அதிகமாக பேசுறதால மட்டும் அறிவாளி ஆகிவிட மாட்டான். ஒவ்வொரு விஷயத்தையும் சரியாக சிறப்பாக கூர்ந்து கவனித்து திறமையால் செய்யக்கூடிய புத்திசாலியாக இருக்கும் பட்சத்தில்தான் அவனால் வாழ்க்கையில் ஜெயிக்க முடியும். நீயும் எப்போதுமே அது தெரியாது இது தெரியாதுன்னு சொல்லாமல் எல்லாத்தையும் தெரிந்து கொள்ளக்கூடிய ஆர்வத்தோடு புத்திசாலி பிள்ளையாக எல்லாவற்றையும் சாதிக்கும் துணிவோடு இருந்தீனா உன் வாழ்க்கையை நான் வெற்றிகரமானதாக மாற்றி காட்டுவேன். நீ ஜெயிக்கிறதுக்கு முன்பாக, இந்த உலகத்தில் சாதிப்பதற்கு முன்பாக மூணு முக்கியமான விஷயங்களை பார்த்து கடந்து வந்துதான் ஆகணும். அதில் ஒன்று தான் ஏளனம். நீ முயற்சி செய்யும்போது கஷ்டப்படும் போது உன்னை ஏளனமாக இலக்காரமாக இந்த உலகம் பார்க்கும். அதுக்கப்புறம் நீ என்ன செஞ்சாலும் உன்னை எதிர்த்து நீ செய்கிறது தப்பு, உனக்கு ஒன்றும் தெரியாது, நீ எதுக்கும் லாயக்கு இல்லைன்னு உன்னை எதிர்த்து மட்டம் தட்டி குறை சொல்வார்கள். ஆனால் இந்த ஏளனத்தையும் எதிர்ப்பையும் தாண்டி உன்னுடைய செயல்களையே நீ கண்ணும் கருத்துமா கவனமாக இருந்து எல்லா முயற்சிகளையும் செஞ்சு வந்துட்டினா உனக்கான அங்கீகாரம் உன் வாழ்க்கையில கிடைச்சிடுமேன் செல்வமே. நீ எதிர்பார்க்குற எல்லா விஷயங்களையும் உனக்கு வெற்றிகரமாக முடிச்சு கொடுக்க உன் அப்பன் murugan நான் இருக்கும்போது நீ ஒருபோதும் கலங்காதே. எல்லாமே இன்று இரவோடு இரவாக முடிஞ்சு போய் நாளைய நாள் உனக்கான நல்ல நாளாக விடியும்படியும் வெற்றி மேல் வெற்றி வந்து உன்னை சேர்ந்து நீ அதிர்ஷ்டசாலியாக ஆகும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன் மனசுல ஒருபோதும் பயம் வரக்கூடாது. நீ எப்போதும் எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக இருந்துட்டீனா உனக்கு துணையாக நான் இருந்து உன் வாழ்க்கையில உன்னை வெற்றி பெற வைப்பேன். அடுத்தவனை கஷ்டப்படுத்தி நான் தான் பெருசுங்கிற மாதிரி ஆணவத்தோடும் அகங்காரத்தோடும் நடந்து கொள்வது வீரம் கிடையாது.
எந்த உயிர்களுக்கும் எந்த விதத்திலும் தீங்கு செய்யாம யாரையும் கஷ்டப்படுத்தாம வாழ்வதுதான் பெரிய விஷயம். நீ மனிதனாக மாறுவதற்கு ஒருத்தர் என்ன செய்யணும்னு நீ எதிர்பார்க்கிறியோ, நீ நிம்மதியாக வாழ்றதுக்கு மற்றவங்க என்ன செய்யணும்னு எதிர்பார்க்கிறியோ, அதை நீ மற்றவர்களுக்கு செய்து விடுவது தானே சரியானதாக இருக்கும். எப்போதுமே அடுத்தவங்களை போய் எந்த விஷயத்திலும் எதிர்பார்த்து காத்திருக்காம உன்னுடைய சொந்த அறிவு திறனை பயன்படுத்தி சுயமாக எல்லா வேலைகளையும் செய்யக்கூடிய புத்திசாலி பிள்ளையாக நீ இருந்துவிடு. செய்ய துணிபவனுக்கும் ஒரு விஷயத்தை எண்ணி நல்லா செய்கிறவனுக்கும் கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். நீ எல்லா விஷயங்களையும் சரியாக யோசிச்சு சிறப்பாக செய்யக்கூடிய பிள்ளையா இருக்க. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக உன் வாழ்வில் வெற்றி கிடைச்சே தீரும். நீ ஒருபோதும் எதை நினச்சும் பயப்பட வேணாம். நீ கவலைப்படுற விஷயங்களையெல்லாம் சரி செய்ய உன் அப்பன் murugan நான் இருக்கிறேன் அல்லவா? ஒரு விஷயத்துக்காக நீ கவலைப்படுவதின் மூலமாக அது ஒரு அடி கூட உயர்ந்து போக போகிறதும் இல்லை, அல்லது தாழ்ந்து போக போகிறதும் இல்லை. அதுக்கு பதிலாக அதை எப்படி சரி செய்யறதுன்னு யோசிச்சினா அது கண்டிப்பாக முழுமையாக சரி செய்யப்பட்டு உன் வாழ்க்கை அழகானதாக அற்புதமானதாக மாறிவிடும் அல்லவா? நீ எப்போதும் எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய நல்ல பிள்ளையாகத்தான் இருக்க. இருந்தாலும் உன்னை சுற்றி நடக்கிற சில விஷயங்களால நீ கவலைப்பட்டு குழம்பி போய் சில சமயம் தவறான முடிவுகளை எடுத்துடுற. நீ தவறான முடிவு எடுக்கும்போது அது இன்னுமே கூட உனக்கு கஷ்டத்தையும் உன் மனசுல காயத்தையும் உன் வாழ்க்கையில தோல்வியையும் கொடுத்து விடுகிறது என் செல்வமே. அதனால தான் எப்பவுமே எல்லாத்தையும் நல்லா யோசிச்சு சிறப்பாக செய்யுன்னு சொல்கிறேன். மற்றவங்க உன்னை காயப்படுத்தினதை விட உனக்கு பிடிச்சவங்களே உன்னை காயப்படுத்தினது தான் இங்கே அதிகமாக இருக்குது. இந்த உலகத்து மனிதர்களே இப்படி தான். நீ யாரை முழுசாக நம்புறியோ அவன்தான் உன்னை ஏமாற்றுவான். யாரை உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு அதிகமாக அன்பை காட்டுறியோ அவங்க தான் உன்னை காயப்படுத்திட்டு அவங்க உன் கண்ணு முன்னாலேயே சந்தோஷமாக இருப்பார்கள். எப்போதுமே வெளிப்படையாக இருக்கிறவங்கள விட இப்படி வேஷம் போடுறவங்களுக்கு தான் இந்த உலகத்தில் மதிப்பு அதிகமாக இருக்குது. அதை புரிஞ்சுக்காம நீ இப்படியே யதார்த்தவாதியா அப்பாவி பிள்ளையா வெகுளித்தனமாக இனிமேலும் இருக்காம இந்த உலகத்தையும் அதில் இருக்க மனிதர்களையும் புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்வமே. பறவைகள் எப்போதும் ஒரு சிறகோட ஒத்த பக்கம் மட்டும் சிறகை வச்சுக்கிட்டு வானத்தில் பறக்க முடியாது. அதே போல நீயும் எப்போதும் தனி ஆளாகவே இருந்து வாழ்க்கையில நிம்மதியை அடைஞ்சிட முடியாது. உன்னை சுற்றி இருக்கும் உறவுகளை அனுசரித்து சமாளித்து முடிஞ்ச அளவுக்கு எல்லா விஷயங்களையும் சரி செய்ய பாரு. கண்டிப்பா என்னை நம்பக்கூடிய என் அன்பு பிள்ளையான உன் வாழ்க்கையில எந்த கஷ்டமும் நிரந்தரம் இல்லாத அளவுக்கு எல்லாவற்றையும் துரத்தி அடிச்சு உனக்கான வாழ்க்கை இன்பமயமா உனக்கு இஷ்டமானதாக நான் ஆக்கி கொடுக்கிறேன் என் செல்வமே.
நீ எப்போது மனநிறைவோடும் மகிழ்ச்சியோடும் வாழக்கூடிய வகையில் உனக்கான எல்லா விஷயங்களையும் நான் செஞ்சு தர்றேன். உன்னுடைய மனம் தூய்மையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். அடுத்தவன் காசு பணம் வச்சிருக்கான், ஆள் பலம் வச்சிருக்கான், பணபலம் வச்சிருக்கான்றதெல்லாம் நீ பார்க்காத. நீ எப்போதும் உன் மனசை சுத்தமாக வச்சுக்கிட்டு உன்னால் முடிஞ்ச நற்காரியங்களை செய்யக்கூடிய பிள்ளையாக, நல்ல விஷயங்களை யோசிக்கக்கூடிய பிள்ளையாக இருந்தீனா அதற்கான பலன் கண்டிப்பாக உனக்கு கிடைச்சே தீரும். இந்த உலகத்தில் நல்லவங்க எப்போதுமே யாரையும் பழி வாங்கணும்னு நினைக்க மாட்டாங்க. அதே போல தான் மன வலிமை உடையவரும் தைரியம் உடையவர்களும் கண்டிப்பாக தப்பு செஞ்சவனை ஆண்டவன் பார்த்துக்குவான்னு ஏன் பொறுப்பில் விட்டுடுவாங்க. பலவீனமாக இருப்பவர்கள் மட்டும்தான் அடுத்தவன் செஞ்ச தப்பை மன்னிக்காம அவனை பழிவாங்கிறதுக்காக காலம் பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அப்படி சில பலவீனமான மோசமான குணமுள்ள பொய்யான மனிதர்கள் உன்னை பழிவாங்குவதற்காக காலம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க, நேரம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நீ யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யலைனாலும் உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்க இப்படிப்பட்ட மனிதர்களை நீ யோசிச்சு வருத்தப்படாதே. யாருக்கு என்ன செய்யணுமோ அதை சரியான நேரத்தில் சிறப்பாக நான் செஞ்சு முடிப்பேன். என் அப்பாவி பிள்ளையான உன்னை நல்லபடியாக வாழ வைக்கிறதோட மட்டும் இல்லாமல் உனக்கு கெடுதல் நினைக்கிறவங்களையும் கேடு செய்பவர்களையும் கூட நான் பார்த்துக்கிறேன் என் செல்வமே. உன்னுடைய தோல்விக்கு பின்னால அதற்கு காரணமாக நீ ஒருத்தன் மட்டும்தான் இருப்ப. ஆனால் உன் வெற்றிக்கு பின்னால நீ பட்ட கஷ்டமும் நீ அடைஞ்ச ஆயிரம் வலிகளும் வேதனையும் இருக்கும். எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் என்ன நடந்தாலும் எது வந்தாலும் நீ ஒருபோதும் சோர்ந்து போகாதே. நீ எந்த அளவுக்கு மனசை சந்தோஷமா வச்சுக்கிறியோ அந்த அளவுக்கு உன் வாழ்க்கையில எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக நான் நடத்தி முடிப்பேன். முன்ன நீ சின்ன பிள்ளையா இருந்தபோது உன் வீட்டில் பெருசாக வசதி வாய்ப்பு எதுவும் இல்லை. அடிப்படை வசதி கூட இல்லாமல் இருக்கும் போதெல்லாம் உன் மனசு நிறைய சந்தோஷம் இருந்தது. உன் வீட்டில் இருக்கவங்களோட உன் வாழ்க்கையை ரொம்ப மகிழ்ச்சியாக வாழ்ந்துக்கிட்டு இருந்த. இன்னைக்கு உனக்கு எவ்வளவோ வசதி வாய்ப்புகள் வந்தாலும் கூட உன் வாழ்க்கை மனக்கவலை உடையதாக மாறிடுச்சுங்கிறத நான் பார்க்குறேன். ஆனால் இது நிரந்தரமாக தொடர விடமாட்டேன். கூடிய சீக்கிரம் உன் மன கஷ்டங்களையும் கவலைகளையும் துன்ப துயரங்களையும் போக்கி உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுத்துட்றேன் என் செல்வமே. நீ எப்போதும் அமைதியாயிரு. ஆனால் ஒருபோதும் யாரோ உன்னை வேணும்னே குறை சொல்கிறாங்க, குற்றம் சாட்டுறாங்கன்னு தெரிஞ்சாலும் பதில் பேசாமல் ஊமையாக இருக்க வேண்டாம். விட்டு கொடுத்து அனுசரிச்சு போ. ஆனால் உன்னை ஏமாத்துறாங்கன்னு தெரிஞ்சுட்டு இருந்த போதும் கூட அவர்களிடம் விட்டு கொடுத்து எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு சமாளித்து போகிற அளவுக்கு ஏமாளியாக இருக்கக்கூடாது. அமைதியாக இருக்கிறது வேற, ஊமையாக இருக்கிறது வேற. விட்டு கொடுக்கறது வேற, ஏமாளியாக இருக்கிறது வேற. விட்டு கொடுக்கறதுங்கிறது நல்ல பண்பு. அடுத்தவன் ஏமாத்துறான்னு தெரிஞ்ச பிறகும் நீ ஏமாளியாக இருக்காதே என் செல்வமே.
சுயமரியாதையும் சுய புத்தியும் தன்னடக்கமும் இந்த மூன்றுமே உனக்குள்ளே இருக்கிறதால தான் உன் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றி உனக்கான வெற்றியை உன் கைகளில் தரணும்னு முடிவெடுத்து இந்த murugan உன்னை பார்க்க வந்திருக்கேன். இப்போதே உன்னுடைய வாழ்க்கையெல்லாம் சரி செஞ்சு உனக்கு நல்ல எண்ணத்தையும் உயர்ந்த சிந்தனையையும் கொடுத்து உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு எந்த குறையும் இல்லாமல் மனநிறைவோடு மன நிம்மதியோடு நான் உன்னை வாழ வைக்க போகிறேன். நீ எப்போதும் யாராவது உனக்கு ஏதாவது கெடுதல் செஞ்சாலும் துரோகம் செஞ்சாலும் நீ கெட்டுப்போ, அழிஞ்சு போ, செத்து போன்னு சொல்லாத. ஏன்னா செத்து போகிறது சுலபம், இந்த உலகத்தில் வாழ்வதுதான் கஷ்டம். யாராவது உனக்கு கெடுதல் செஞ்சாங்க, கெட்டது நினச்சாங்கன்னா நீ வாழ்ந்து விட்டு போன்னு சொல்லு. இந்த உலகத்தில் வாழ்வதுதான் சாவதை காட்டிலும் பெரிய கொடுமையான சாபத்துக்குரிய விஷயம். அதனால ஒரு மனுஷனை நீ வாழ சொன்னாலே அவன் இந்த உலகத்துல எல்லா கஷ்டத்தையும் பட்டுடுவான். ஒருபோதும் உன் வார்த்தைகள்ல இருந்து எதிர்மறையாக யாரையும் திட்டுவதோ சபிப்பதோ கூடாது என் செல்வமே. அதனால தான் கெட்டுப்போ அழிஞ்சு போன்னு சொல்லாம வாழ்ந்துட்டு போன்னு சொல்ல சொல்றேன். நீ எதையெல்லாம் இழந்தியோ அதை விட மேலானதை உன் அப்பன் murugan கண்டிப்பாக உன் கைகளில் கொடுப்பேன். நீ எப்போ கூப்பிட்டாலும் உனக்காக ஓடி வர நான் தயாராக இருக்கேன். எந்த சமயத்திலும் எந்த சூழ்நிலையிலும் உன் நம்பிக்கை வேணும்னா நான் சோதிப்பனே தவிர நீ கேட்டதை உனக்கு கொடுக்காம நீ என்னை வணங்குறியா அல்லது என்னை வெறுத்து போறியா, என் மேலே பக்தி செலுத்துறியா அல்லது சோர்ந்து போகிறாயா என உன் நம்பிக்கையை சோதிப்பனே தவிர ஒருபோதும் உன்னை கஷ்டப்படுத்தவோ கைவிட்டுறவோ மாட்டேன் என் செல்வமே. யார் என்னை நாடி வந்து கையேந்தி நின்னாலும் நான் ஒருபோதும் அவர்களை விட்டு வைக்க மாட்டேன், அவர்களை கெட்டு போகவும் விட மாட்டேன். நிச்சயமா என்னை நம்பி வணங்கி வாழ்ந்து வருகிற உன் வாழ்க்கையில நீ இழந்ததையெல்லாம் மீண்டும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பேன். உன் மனசுல நீ என்ன எதிர்பார்க்குறியோ அது எல்லாவற்றையும் கண்டிப்பாக நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். நீ என் மேலே வச்சிருக்க பக்தியை உனக்கு வார்த்தைகளில் பதிலாக கொடுக்க மாட்டேன், உன் வாழ்க்கையில செயலாக காட்டப் போகிறேன். நீ என் மேலே வச்சிருக்க பக்திக்கும் பாசத்துக்கும் நம்பிக்கைக்கும் பரிசாக உன் வாழ்க்கையில நான் உயர்வையும் உச்சத்தையும் தரப்போறேன். நீ எப்பவுமே பொறுமையா இருந்தீனா கண்டிப்பாக உன்னால ஜெயிக்க முடியும் என் செல்வமே. இந்த முருகனை உன்னுடைய இதயத்தில் நீ சுமக்கும் போது உன் வாழ்க்கை தானாகவே மாறிவிடும். எல்லாத்தையும் தாங்கக்கூடிய, எல்லாத்தையும் எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் சக்தியும் உனக்குள்ள இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கை ஆனந்தம் உடையதாக மாறிடும். இந்த murugan உனக்கு துணையா இருக்கும்போது இனிமே நீ எதுக்காகவும் வருத்தப்பட வேணாம். தொல்லைகளா இருக்கே, பிரச்சனைகளா வருதே நினைச்சு பயப்படாத. நான் உன் கூடவே உனக்கு துணையாக இருந்து அத்தனை விஷயங்களையும் துரத்தி அடிக்கிறேன். நீ தவிக்கும் போது நான் அமைதியாக உன் கைகளை பிடிச்சிக்கிட்டு உன் பக்கத்திலே தான் இருக்கேன்றதை புரிஞ்சுக்கிட்டு எந்த சூழ்நிலையிலும் பதட்டம் கொள்ளாமல் பயம் கொள்ளாமல் அமைதியாக பொறுமையாக இருந்துவிடு.
நீ யாராவது உன்னை தேடுவாங்க, யாராவது உன் மேலே அன்பு வைப்பாங்க, பாசம் காட்டுவாங்கன்னு தேடி தேடி தொலைந்து போகாதே. உன்னை தேடும் அளவுக்கு இங்கு யாருமே இல்லை, யாருக்கும் அவ்வளோ பெரிய நல்ல மனசும் இல்லை, நல்ல எண்ணமும் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அமைதியாக இரு. உனக்கு நடக்க வேண்டிய நல்ல விஷயங்களை எல்லாம் உன் அப்பன் murugan நான் நடத்தி கொடுக்குறேன். யார் உன்னை நேசிச்சாலும் யார் உன்னை வெறுத்தாலும் நீ நீயாக இரு. வாழ்க்கையில் என்ன வேணா மாறலாம், எப்போ வேணா மாறலாம். ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் நீ நீயாக இருந்தீனா எந்த விஷயமும் எந்த வகையிலும் உனக்கு பாதிப்பை கொடுக்காது என் செல்வமே. உன்னுடைய எண்ணங்கள் தான் வாழ்க்கை. உன்னுடைய வலிமையான எண்ணங்கள் தான் உன் வாழ்க்கையை தீர்மானிக்குதுங்கிறத புரிஞ்சுக்கோ. உன் எண்ணம் எந்த அளவுக்கு உயர்வானதா, உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய சிறப்பானதா, நம்பிக்கைக்குரியதாக இருக்கோ, நீ எந்த அளவுக்கு நம்பிக்கையோட ஒரு விஷயம் நடக்குன்னு நம்புறியோ அந்த அளவுக்கு உனக்கான விஷயத்தை நிச்சயமாக நான் நடத்தி முடிப்பேன். அதுவும் என்னை நாடி வந்த என் அன்பு பிள்ளையான உனக்காகவே எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும்படி நான் காலத்தை கட்டாயப்படுத்தி விட்டேனேன் செல்வமே. இனிமே உன் விருப்பம் போலதான் உன் வாழ்க்கையில எல்லாமே நல்லபடியாக நடக்கும். என்னுடைய அதிர்ஷ்டசாலி பிள்ளையாகிய நீயும் உன் வாழ்க்கையை அழகாக வாழ்வதற்கேற்ற காலகட்டம் வந்துருச்சு. கோடி கோடியா ஒரு மனுஷன் சம்பாதிச்சாலும் அவனுக்கு அதை அனுபவிப்பதற்கான ஆயுளை கொடுத்தால்தானே அவன் ஆயுள் முழுவதும் அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும். எதுவுமே நான் விதித்த விதிப்படிதான் ஒரு மனிதனால் அனுபவிக்க முடியும். ஒவ்வொரு மனிதனும் விருப்பப்படும்படியே எல்லார் வாழ்க்கையும் அமைஞ்சிடாது. தப்பு செய்கிறவனுக்கு எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் அதை சந்தோஷமா அனுபவிக்கும்படி நான் விட்டு வைக்க மாட்டேன். இதுவே எல்லா விஷயங்களையும் சரியா செய்கிறவனுக்கு கண்டிப்பா அவன் விருப்பத்தை நிறைவேற்றி நல்லபடியாக நான் வாழ வைப்பேன்.